இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்தையுமே உலுக்கி இருக்கக்கூடியது இந்த ஈரானிய அதிபருடைய மரணம், அதாவது உலங்கு வானூர்தி விபத்து, அதை தொடர்ந்து மரணம். அப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று இவருடைய ஈரானிய அதிபருடைய அலுவலகத்தில இருந்து கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அணைக்கட்டு, ஆறை சுற்றி ஓடுகிற ஒரு அணைக்கட்டை திறந்து வைப்பதற்காக ஈரானிய அதிபரும் அவருடைய சகாக்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் மூன்று உலங்கு வானூர்தியில் அந்த இடத்தை நோக்கி பயணிச்சிருக்கிறார்கள். அப்படி பயணித்தவர்கள் அங்க அந்த அணைக்கட்டு திறப்பு விழாவை முடிச்சு கொண்டு திரும்பி வருகிற வழியில மூன்று உலங்கு வானூர்தி வந்திருக்குது. அதுல இரண்டு உலங்கு வானூர்திகள் சேஃபா லேண்ட் ஆயிருக்குது. ஆனா இந்த ஈரானிய அதிபர் பயணிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு உலங்கு வானூர்தி மட்டும் அதிக பனிமூட்டம் காரணமாக விபத்தில் சிக்கியதாக சொல்லப்படுகிறது. இது சார்ந்து என்ன நடக்குது? உண்மையாகவே விபத்து தான் அங்க நடந்ததா, இல்ல வேற ஏதாவது சதிகளாக இருக்குமா என்ற சந்தேகங்கள் எனக்கு மட்டுமில்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு மட்டுமில்ல, அமெரிக்காவுக்கு எழுந்திருக்கு. அதாவது விடுமுறையில நின்றிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் வந்து இன்றைக்கு வெள்ளை மாளிகைக்கு போயிருக்கிறார். அங்க இடம்பெற்ற அந்த புலனாய்வு தகவல்கள் அவர்களுடைய கலந்தாலோசனையில என்ன விடயம் வெளிப்பட்டிருக்குன்னு சொன்னா, இது ஒரு சதிவலையாக இருக்கலாம் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய அதிபர் இன்றைக்கு ஈரானுக்கு ஒரு சந்தேகம் வெளியிட்டிருக்கார். அதை தொடர்ந்து ரஷ்யா களத்துல குதிச்சிருக்கு. அப்படின்னு சொன்னா, இந்த விபத்து நடந்ததற்கான உண்மையான காரணங்கள் என்ன என்று சொல்லி தாங்கள் முற்றுமுழுதா அறியறதுக்கு, அதாவது நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறோம் என்று சொல்லி ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்றைக்கு ஈரானுக்கு ஒரு தகவல் அனுப்பியிருக்கார். அதை தொடர்ந்து யூரோப்பிய யூனியன் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா, சேட்டலைட் என்ற உதவிகள் மூலம் நாங்கள் அவர்களை மீட்கிறதுக்கும் அதை தொடர்ந்து அந்த விபத்து நடைபெற்றதற்கான காரணத்தை கண்டறியறதுக்கும் நாங்கள் எங்களுடைய முற்றுமுழுதான உதவிகளை தாரோம் என்று சொல்லி யூரோப்பிய யூனியனும், அதே போல இங்கால இருக்கக்கூடிய ஈராக்கை தொடர்ந்து பல சர்வதேச நாடுகள் இந்த ஈரானிய அதிபருடைய விபத்தின் காரணத்தை கண்டறியறதுல முனைப்பானிக்குதல். ஏன்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப மிக பெருசாக பேசப்படுறது இந்த ஈரான் இஸ்ரேல் வார் தான். அப்ப இதை தொடர்ந்து இதுக்குள்ள ஏதாவது சதி வேலைகளாக இருக்குமா என்று சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்து, இப்ப இந்த விபத்துல ஈரானிய அதிபர் மட்டும் சாகையில அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒன்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்கணும். அந்த ஒன்பது பேர் யார் என்ற பெயர் பட்டியல்ல ஈரான் இப்ப வெளியில விட்டுருக்கு. ஆக இந்த ஒன்பது பேரும் இந்த விபத்துல கூட மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவர்கள் எல்லாருமே ஒரே ஒரு உலங்கு வானூர்தியில தான் பயணிச்சிருக்கணும். ஆனா இவர்களோட வந்திருக்கக்கூடிய மீதி ரெண்டு உலங்கு வானூர்திகளும் இன்றைக்கு சேஃபா லேண்ட் ஆயிருக்குது. அப்ப அந்த உலங்கு வானூர்திகள் வழங்கப்பட்டிருக்க தகவல்கள் எதுவுமே இவர்களை கை பார்க்கறதுக்கு, அதாவது உடனடியாக விபத்து நடந்து ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துல பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கையிலையாம். ஏன்னு சொன்னா அது வந்து மிக பனிமூட்டம் கூடின ஒரு பிரதேசம் என்கிறதால இவர்களை கண்டறிந்தது கஷ்டமா இருந்ததுன்னு சொல்லி அந்த ஈரானிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்குது. அப்ப அதை தொடர்ந்து இப்ப என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, ஈரானுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில், அதாவது அவர்களுடைய அந்த சட்டத்தின் அடிப்படையில ஈரானிய அதிபருக்கு ஏதாவது நடந்தால் அல்லது ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டால் ஐம்பது நாட்களுக்குள்ள புதிய அதிபரை தெரிவு செய்யணும் என்ற ஒரு சட்ட வரைமுறையின் கீழே புதிய அதிபராக ஈரானுடைய துணை அதிபராக இப்ப இருக்கக்கூடிய முகமது முக்பர் வந்து பதவியேற்பார் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த பதவியேற்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய மத அந்த ஈரானுடைய மதத்தினுடைய உயர்ஸ்தானிகரால அனுமதி வழங்கப்பட்டதான் ஏற்கப்படுது என்று சொல்லியிருக்கு. அப்ப இதை தொடர்ந்து உலக நாடுகள் எல்லாமே மிக உன்னிப்பா அந்த ஈரானிய அதிபருடைய மரணத்தை பற்றிய மரணத்துக்கான காரணங்களை கண்டறிய முன்னிக்குது. ஏன்னு சொன்னா ரஷ்யா கிட்டத்தட்ட ஐம்பது சிறப்பு படை வீரர்களை ஈரானுக்கு அனுப்பியிருக்குதாம், இரண்டு விமானங்கள் அனுப்பியிருக்குது அந்த காரணத்தை கண்டறியறதுக்காக. இது உலக அரசியல்ல ஏதாவது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதா என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னா இதோட சில நேரம் ஈரான் இஸ்ரேல் போர் வந்து முடிவுக்கு வரலாம், இல்ல இதை காரணமாக வச்சுக்கொண்டு மிக பூதாகரமாக மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தப்படலாம் என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் இந்த சமூக ஓட்டத்தை கண்காணிக்கக்கூடியவர்கள் கன பேர் இன்றைக்கு கருத்து வெளியிட்டிருக்கணும். இது சார்ந்த கணக்கு இரங்கல்கள் இப்ப வந்து கொண்டிருந்தாலும் இனி என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது வந்து இஸ்ரேலின் அழிவுக்கு ஒரு வழிவகுக்குமா இல்ல இஸ்ரேலுக்கு இதால விடிவு கிட்டுமா என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சமூகத்தை நீங்க இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை அதிகமா அவதானிச்சு கொண்டிருக்கிறீர்கள் என்ற மத்தியில உங்கள்ட்ட இருந்து கருத்துக்கள் எதிர்பார்க்கிறேன். இது என்னத்துக்கு வழிவகுக்க போறதுன்றதை கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.